ஹாய், இது தீபக் ரவிச்சந்திரன் SHARE MARKET SUCCESSல இருந்து. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக இருக்கவங்களுக்கு தெரியும், இயர்லி குவார்டர்லி ரிசல்ட் வரும். ஸோ ஃபஸ்ட்டு குவார்ட்டரோட Q1ஓட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ வந்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியோட ரிசல்ட் எக்ஸலண்ட்டாக வந்ததால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பயங்கர வால்யூமில் இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்து 560க்கு மேலே போகிறதுக்கான எல்லா சான்ஸுமே இந்த ஸ்டாக்கில் இருக்குது. ஏன்னா ரிசல்ட் அந்த அளவுக்கு நல்லா எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் கூட பார்க்கலாம், 1 இயர் நான் வைக்கிறேன். ஸோ 1 இயரில் இல்லாத வால்யூம் வந்து இப்போ வந்து நடந்திருக்கு, புரியுதுங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அது பிரேக் அவுட் அடிக்குது அப்படின்னா இந்த 600க்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா அது வந்து 52 வீக் பிரேக் அவுட்டாக மாறத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட ஒரு லாங் ரன்னை பார்ப்போம். ஏன் பார்க்கணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு லாங் ரன்னில் வரும்போது எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் இந்த ஸ்டாக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2008லேருந்து which means 2006லேருந்து இந்த டேட்டா காட்டுது. ஸோ நான் அங்கேருந்து என்ன பண்ணுறேன், சின்னதாக ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ அவங்க கொடுத்துருக்காங்கன்ற கிராப் பண்ணி பார்க்குறேன். ஸோ இங்கேருந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6500%. இதெல்லாம் எங்கே நடக்கும்னா ஒன் அண்ட் ஒன்லி இந்த ஷேர் மார்க்கெட் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஃபிக்ஸடில் போட்டாலும் சரி, இல்லை எதனா ஆர்டியில் போட்டாலும் இந்த மாதிரிலாம் வராது. ஏன் அதில் தான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி டபுள் மடங்காக ப்ராஃபிட் இருக்குது. பட் இருந்தாலுமே அதை லேர்ன் பண்ணிட்டு வரவங்களுக்கு இது எல்லாமே பண்ண முடியும். பட் லேர்ன் பண்ணாமல் யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம உள்ளே வந்தோம்னா இங்கே எதையுமே பண்ண முடியாது. ஸோ ஏன்னா it's like a meditation தான் டோட்டலாக வந்து அந்த டிசிப்ளின், கன்சிஸ்டன்சி, இதெல்லாம் கண்டினியூஸாக மார்க்கெட்டோட புரிதல் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு நல்ல மல்டி பேக்கர் ஸ்டாக்கை தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கேன்றதை சொல்ல விரும்புகிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ நம்ம சொன்ன மாதிரியே 1 இயருக்குன்னு வரும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் ரன்னில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கன்சால்டேட் தான் நடந்திருக்கு. ஸோ இதை பிரேக் அவுட் அடிச்சது இந்த 585க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக 600 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இவங்க புல் ரன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Okay, thank you.